தர்மலிங்க எம்எல்ஏவில இருந்து அத்தனை பேத்துக்கும் முன்னோடியா இருந்தவங்க தான் நைனார் நாகேந்திரன்.
சரி,
நீங்க அவர் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லுவீங்க. நீங்க எதுவும் வேலைக்கு அப்ளிகேஷன் எதுவும் வாங்கி கொடுத்தீங்களா?
இது இந்த தகவல் எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு குமுத ரிப்போர்ட்டர்ல ரெண்டு பக்க செய்தியா வந்திருக்கு.
ஆ ஆ அப்ப நீங்க என்ன சொல்லிருக்கணும்?
இந்த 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 இருங்க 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 தலைவா, சொல்லு இருங்க சொல்லுத கேளுங்க.
குமுதம் ரிப்போர்ட்டர்ல நான் அந்த செய்தியை படிச்சோம்னா நீங்க சொல்லிருக்கணும்.
அதுக்கப்புறம் இந்த செய்தி உண்மைதானாங்கிறத அந்த ரிப்போர்ட் எழுதுன ரிப்போர்ட்டர் இன்னமும் உயிரோட இருக்கிறாரு.
ஆ ம் ம் சரி.
அவர் எங்க கட்சியில மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு.
ம் ம் ம்
அவர்கிட்டையும் கேட்டிருக்கு, அவர்கிட்டையும் அந்த ஆதாரங்களை வச்சிருக்கிறாரு.
ம்
அதுக்கப்புறம் அங்க பி ஹெச் பாண்டியன் ஐயாட்ட பிஏவா இருந்த டென்சிங் சுவாமிதாசன் ஒருத்தர் இருக்கிறாரு.
ம் ஆமா, இட்டமொழி டென்சிங் உங்கள்கிட்ட சொன்னாரா விஷயத்த? இட்டமொழி டென்சிங் கிட்ட கேளுங்க. இட்டமொழி டென்சிங் என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
இல்ல, இதெல்லாம் வந்து தகவல்களை சேகரிச்சு தான் நம்மளும் சொல்லியிருக்கிறோம்.
இல்ல தகவலை நீங்க தகவலை ஆ
கொடுக்குற தகவல் எனக்கு வந்து தகவல்ல நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஆ
அதை குமுத ரிப்போர்ட்டர் செய்தியையும் வெரிஃபை பண்ணியிருக்கிறோம்.
ஆ
இதுக்கப்புறம் தான் நம்ம பேட்டி கொடுத்துருக்குறோம்.
ஆ
இது பேட்டியில சொன்ன தவறு, கருத்துக்கள் தவறு, அவர் உண்மைக்கு புறம்பா சொல்றாருன்னு நீங்களும் கொடுங்க, எனக்கு அதுல ஒன்றும் ஆட்சேபனை இல்லை.
ஆ இல்ல, நாங்க கொடுக்கறது கொடுக்காததெல்லாம் எங்களுடைய விருப்பம். அது நாங்க கொடுக்கமா கொடுக்கலையா, நீங்க வந்து உங்களுடைய பேச்சுகளை திருத்திக்கிடுங்கன்னு தான் உங்கள்கிட்ட நான் மரியாதையோட சொல்றேன்.
சரி,
நீங்க சென்சிங் சாமிதாசுங்க, அவரு தர்மலிங்கம் எம்எல்ஏ எனக்கு தூரத்து உறவுங்க. எப்படி உங்களுக்கு தூரத்து உறவா இருக்க முடியும் அவரு?
அது எப்படி ஏங்க எனக்கு உறவா இல்லையாங்கிறது எனக்கும் அவருக்குள்ள பிரச்சனை, உங்களுக்கு என்ன?
ஏங்க எனக்கு அவர் நெருங்கின சொந்தக்காரங்க, அப்புறம் நீங்க உறவுன்னு சொன்னா எப்படிங்க ஏத்துக்கிட முடியும்?
அதே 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 டென்சிங் சுவாமிதாஸ் எப்படி சொந்தம்னு அவர்கிட்ட கேளுங்க.
அதை நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்க வார்த்தைகளை திருத்திக்கிட்டு நம்ம பேட்டி கொடுங்க.
அது மாதிரி உங்கள்கிட்ட நான் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை தலைவரே.
இல்ல அதை வந்து நீங்க எனக்கு நிரூபிக்க வேண்டாம். உங்க வார்த்தைகளை திருத்தி நீங்க ஆதாரமான பேட்டியை கொடுத்தா ஏத்துக்கிடுவோம்.
அரசியல்னு வந்துட்டீங்கன்னா விமர்சனத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
அரசியல் விமர்சனத்துக்கு கட்டு
என்னைய எப்படி பேசணும்னு சொல்லி எனக்கு உத்தரவு போட முடியாதுல்ல நீங்க.
ஏங்க நான் உங்களுக்கு உத்தரவு போடல, உங்களை திருத்திக்கிடுங்கன்னு தான் நான் சொல்றேன். நீங்க மரியாதை குறைவா பேசினால் நாங்க உங்களை தேடி வருவோம், அவ்வளவுதான்.
ஆஹ் வாருங்க வாருங்கள், welcome, வரவேற்கிறேன்
ஆமா, எந்த நேரமும் உங்களை நேர்ல சந்திக்க வருவோம்.
தலைவா. நீங்க சொல்லுங்க, நானே வர்றேன்.
ஆமா, நீங்க திருந நீங்க நீங்க வர தேவையில்லை, நம்ம வந்தா தான் அது நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, நான் வந்து நிக்கிறேன் சொன்ன இடத்துக்கு.
அதனால நீங்க வந்து பேர் நீங்க பேர் வாங்கணும், பேட்டி கொடுக்கணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு.
தலைவா தலைவா தலைவா, இது மாதிரி எல்லாம் நான் ஓராயிரம் பேரை பார்த்துட்டேன் தலைவா.
அப்படியா?
அதெல்லாம் அதெல்லாம் பார்க்காமலாம் நாங்க அரசியல் பண்ணுவோம்.
இல்ல, நீங்க பெரிய அரசியல்வாதியா இருக்க போய் தானே நீங்க.
நாங்க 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 அப்படியே எளிமையா போறதுக்காக வலிமை இல்லாதவங்க நினைக்கிறாதீங்க.
இல்ல, அது எல்லாமே உங்க ஹிஸ்டரியே தெரியும் தலைவரே, உங்களுடைய வரலாறே எங்களுக்கு தெரியும்.
ஆஹ் அதத்தான் அத அரசியலுக்கு வந்துட்டீங்களா விமர்சனம் வரும், விமர்சனத்தை ஏத்துக்கணும்.
நீங்க வந்து வரலாறை தெரிஞ்சு பேசணும். ஆமா, நீங்க அதை விட்டுட்டு அவர் வரலாறு ஊர் போய் சேரட்டும் வைக்கட்டும். மொத்தத்துல நான் சொல்ற கருத்து வந்து நீங்க அடுத்த பேட்டியை கொடுக்கும்போது எச்சரிக்கையா கொடுங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
எனக்கு எனக்கு வர்ற தகவல் படி நான் பேட்டி கொடுப்பேன். என்னைய இப்படித்தான் கொடுக்கணும்னு நீங்க சொல்ல முடியாதுல்ல, அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குல்ல.
அழகா கொடுங்க. நான் தவறா உங்களை பேட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாதுங்க.
ஆஹ் அது
நீங்க ஒரு உண்மையான ஆளு, நீங்க உண்மையான கட்சிக்காரரா இருந்தா நீங்க கரெக்டான தகவலை கொடுக்கணும்.
அப்படி அல்ல, அப்படி ஒரு தகவல் தவறு.
பத்திரிகையில போட்டா குமுத ரிப்போர்ட்டர்ல போட்டாம்னு சொல்றதுக்கு நீங்க எப்படி குமுத ரிப்போர்ட்டர்ல போட்டதெல்லாம் உங்களை கூட பெண் விபச்சாரம் செய்பவர்னு போடலாம்னு நான் சொல்றேன்.
போடுவாங்க போடுவாங்க தலைவரே. அரசியல் காழ்ப்புணர்ச்சியில போடத்தான் செய்வாங்க.
சொல்லுது புரியுதா? சரி, அது வந்து அது வந்து அரசியல், நீங்க அரசியல்வாதியில வந்து
அது போடாம எப்படி இருப்பாங்க? காசு கொடுத்து காசு கொடுத்து கூட போட சொல்லுவாங்க, போடுவாங்க.
அதாவது அரசியல் அதாவது அதாவது அரசியல்ல வந்துங்க, அரசியல் வந்து ரெண்டு விதமான அரசியல் இருக்கு.
அதை நம்ம சேர்த்துத்தான் போகணும், சமாளிச்சுதான் ஆகணும். ஆ ஆ
நாகரிக அரசியல் ஒண்ணு, பன்னி அரசியல்னு ஒண்ணு இருக்கு. சொல்லுது புரியுதா உங்களுக்கு? நீங்க எந்த அரசியல் நீங்க எந்த அரசியல் பண்ணுவீங்கன்னு நீங்களே முடிவு பண்ணி நீங்க
நாய் அரசியல் கூட இருக்கு, நாய் அரசியல் இருக்கு, நரி அரசியல் இருக்கு, குரங்கு அரசியல் இருக்கு. அதுக்கு என்ன செய்ய முடியும்?
நீங்க எந்த அரசியல் பண்ணணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிடுங்க.
எங்களை எந்த அரசியல் பண்ணணும்னு சொல்லி எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறாரோ அந்த ஆயுதத்தை நாங்க எடுக்குவோம், வேற வழி இல்ல.
Welcome. இல்ல, நீங்க எதிரி எடுத்தா பரவாயில்ல, நீங்க சம்மந்தமே இல்லாம உங்களை நைனார் நாகேந்திரன் இப்படித்தான் இருந்தாரு சாரா இருந்தாரு உங்களை சொல்ல வேண்டிய அவசியம் என்னங்க இருக்கு?
எங்க
நீங்க நீங்க எதுவும் நீங்க கேன் வாங்கி கொடுத்தீங்களா சாராயம் விற்கிறதுக்கு?
கேன் வாங்கி குடிச்சவங்க சொன்னாங்க, சாராய கடையில சாராயம் குடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க சொன்னாங்க.
ஆ, அவங்க சொன்னாங்களா?
ம்
சரி, அப்ப நானும் நாளைக்கு உங்களை ஒரு பேட்டி கொடுக்க பாப்போம்.
கொடுங்க, நல்லா கொடுங்க. அதை சமாளிச்சுதான் ஆகணும், அதுக்கு என்ன செய்ய முடியும்?
ரைட் ரைட், வணக்கம். அது சமாளிப்போம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எந்த இடத்துல இருக்கீங்களோ?
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து என் பேரை கேளுங்க, வீட்டுக்கு கொண்டாந்து விட்டுருவாங்க.
ஓ, கண்ணன்சினாலே கொண்டு விட்டுருவாங்க.
ஆஹ்
நல்லது, வாரேன்.
வணக்கம், நன்றி.